காவல்துறையினர் மீது நாம் வைத்திருக்கும் அசாத்தியமான நம்பிக்கையை அசைத்து பார்க்கும் அளவிற்கு நிகழ்ந்திருக்கிறது. பொதுவாக சிசிடிவி காட்சிகள் என்பது குற்றம் செய்யும் குற்றவாளிகளை காவல்துறையினர் பிடிக்க மிகவும் உதவிகரமாக இருந்து வருகிறது. ஆனால் இந்த சிசிடிவி காட்சிகளில் ஒரு காவலர் சிக்கியிருக்கிறார். அவர் என்ன செயலை செய்திருக்கிறார், யார் அவர், விவரம் பார்க்கலாம்.
இருசக்கர வாகனத்தில் ஒரு போலீஸ்காரர் இப்படி ஜாலியாக செல்வதில் என்ன தவறு இருக்க முடியும் என்ற கேள்வி எழலாம். வேலியே பயிரை மேய்ந்தது போல போலீஸ்காரர் ஒருவரே இன்னொருவருக்கு சொந்தமான இருசக்கர வாகனத்தை திருடிய சம்பவம்தான் பல்வேறு தரப்பினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன நடந்தது? திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த மஞ்சம்பட்டியைச் சேர்ந்தவர் அருண் பிரசாத். இவர் கடந்த இருபத்தி நான்காம் தேதி அருகே உள்ள பொய்கை புதுப்பட்டியில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியை வேடிக்கை பார்க்க சென்றார். அந்த போட்டி நடந்த இடத்தின் அருகில்தான் அருண் பிரசாத்தின் சகோதரி வீடு இருக்கிறது. அந்த வீட்டின் வாசலில் தனது இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு போட்டியை வேடிக்கை பார்த்த அருண் பிரசாத் திரும்பி வந்து பார்த்தபோது இருசக்கர வாகனத்தை காணவில்லை. சுற்றுமுற்றும் தேடியும் கிடைக்கவில்லை. அதிர்ச்சியடைந்த அருண் பிரசாத் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அது மட்டுமின்றி காணாமல் போன இருசக்கர வாகனத்தை அவரே களத்தில் இறங்கி தேடினார். அப்போதுதான் அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் தெரிய வந்தன. புதுப்பட்டியிலிருந்து மலையடிப்பட்டி வழியாக திருச்சி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலை வரை தனது இருசக்கர வாகனத்தை தேடி அலைந்தார் அருண் பிரசாத். அப்போதுதான் அப்பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை பார்த்தவர் அதிர்ச்சி அடைந்தார். அதில் சீருடை அணிந்த போலீஸ்காரர் ஒருவர் வீட்டு வாசலில் நிறுத்தியிருந்த இருசக்கர வாகனத்தை திருடிச் செல்லும் காட்சி பதிவாகியிருந்தது. தொடர்ந்து திருச்சி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் தனது இருசக்கர வாகனத்தை தேடி அலைந்தார் அருண் பிரசாத். அப்போது நொச்சிமேடு பகுதியில் உள்ள ஒரு பெட்ரோல் பங்கில் திருடப்பட்ட இருசக்கர வாகனத்திற்கு அந்த போலீஸ்காரர் பெட்ரோல் நிரப்பிச் செல்லும் காட்சி பதிவாகி இருந்ததை பார்த்து மேலும் அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து மணப்பாறை காவல் நிலையத்தில் அருண் பிரசாத் தெரிவித்திருக்கிறார். போலீஸ்காரரை இருசக்கர வாகனத்தை திருடியதை அறிந்த காவல்துறையினர் அதிர்ச்சி அடைந்ததோடு அந்த போலீஸை வலைவீசி தேடி வருகிறார்கள். புதுப்பட்டி ஜல்லிக்கட்டு போட்டியில் இதே போன்று மூன்று இருசக்கர வாகனங்கள் திருடு போயிருப்பதாகவும் தான் மட்டுமே காவல் நிலையத்தில் புகார் அளித்திருப்பதாகவும் கூறுகிறார் அருண் பிரசாத்.
அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஜல்லிக்கட்டுக்கு புதுப்பட்டி போகும்போது என்னோடய பைக் மிஸ் ஆயிடுச்சு. அது சிசிடிவி ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்க்கும்போது ஒரு போலீஸ்காரர் ஓட்டிகிட்டு போனார். போலீஸ்காரர் யூனிஃபார்மில். அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாமே ச போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் அதோட எவிடன்ஸையும் சார்ட்ட அங்கே காமிச்சிருக்கிறேன்.
அது அதோட புதுப்பட்டி இல்லாமல் எல்லா ஊர் ஜல்லிக்கட்டுலையும் ஒரு பைக் ரெண்டு பைக் ஏதாவது மிஸ் ஆகிட்டே இருக்குது. புதுப்பட்டில் என்னோட சேர்த்து மூணு பைக் மிஸ்ஸிங். அவன் மற்ற ரெண்டு பேர் கம்ப்ளைண்ட் பண்ணல, நான் மட்டும் பண்ணியிருக்கேன்.
இந்த மாதிரி புதுப்பட்டி ஜல்லிக்கட்டில் வந்து ஜல்லிக்கட்டு நடக்கிறப்ப பைக்கெலாம் மிஸ் ஆயிடுது நிறைய ஜல்லிக்கட்டில். பைக்குக்கு யாருமே பாதுகாப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது மாதிரி போலீஸ் அவ்வளோக்கா பைக்கு ரெஸ்பான்ஸே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நிறைய பைக் மிஸ் ஆகுது. நாங்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அதுக்கு அவ்வளோ சீக்கிரமாக ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
திருட்டை தடுக்க வேண்டிய காவலர் ஒருவரே இருசக்கர வாகனத்தை திருடிச் சென்றதும் அவரை தேடி காவல்துறையினர் களம் இறங்கியிருப்பதும் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. Rajasekar, news seven Tamil, Manapparai.